வற்றாத செல்வத்தை அள்ளித்தரும் கண்ணாடி குடுவை பணப்பரிகாரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க. மூடி போட்ட மாதிரி ஒரு பாட்டில் எடுத்துக்கோங்க. இந்த பாட்டிலை வச்சு இதுக்குள்ளே நம்ம என்னென்ன போடலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஒரு சின்ன மஞ்சள் கிழங்கு அதையே போட்டுக்கோங்க. ரெண்டு ஏலக்காய், உங்கள்கிட்ட ஏலக்காய் பவுட்ரு இருந்தாலும் போட்டுக்கோங்க, ஏலக்காய் இருந்தாலும் போட்டுக்கோங்க. ரெண்டு ஏலக்காய் ரெண்டு ஏலக்காய் போட்டுட்டு ஒரு பட்டை, ரெண்டு ஒரு பட்டை போட்டுட்டு ரெண்டு கிராம்பு போட்டுக்கோங்க. எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்க, ரெண்டு ரெட்டைப்படையில் போட்டுக்கலாம். ரெண்டு கிராம்பு போட்டாச்சு. அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரம் போட்டிங்கன்னா நல்லா சேர்ந்ததுன்னா அப்படி இருக்குங்க, தெய்வீக சக்தி. பாருங்க, பச்சை கற்பூரம் நல்லா நுணுக்கி போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட பவுட்ரு கிடச்சதுனாலும் நீங்கள் பவுட்ரு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டு இந்த மாதிரி கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இருக்குங்க. அப்படியே எல்லாமே கலந்ததுன்னா அப்படி ஒரு சக்தி. உங்கள்கிட்ட எவ்வளோ காசு இருக்கோ அந்த காசை இந்த கண்ணாடி குடுவையில் போட்டுக்கோங்க. ஐம்பது ரூபாயோ இருபது ரூபாயோ பத்து ரூபாயோ சில்லற காசு இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டுட்டு இது மேலேயும் இன்னும் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை நம்ம போட்டுக்கலாம். போட்டு நம்ம நல்லா மூடி வச்சிடணும். நம்ம வந்து பர்ஸில் போட்டு வைக்கலாம். பச்சை கற்பூரம் ஏலக்காய் நம்ம அடிக்கடி திறக்கிறதால வாசனை அதுலேருந்து போயிடும். இது வந்து நம்ம டைட்டாக மூடி வச்சுருக்கோம். நம்ம எப்போ பணம் தேவையோ நம்ம இதுலேருந்து பணத்தை எடுத்துக்கலாம். திருப்பியும் நல்லா டைட்டாக மூடி வச்சிடலாம். அப்பப்போ நீங்கள் பணம் ஒரு வாரத்துக்கு ஒருக்க பச்சை கற்பூரத்தை நல்லா மேலே தூவி, ஏலக்காய் பவுடர் இருந்தாலும் மேலே தூவி இதோட மூடியை போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சுருங்க. உங்களுக்கு பாருங்கள், பணம் அப்படியே வந்துட்டே இருக்கும், சேர்ந்துட்டே இருக்கும் உங்களுக்கு. நம்ம மூடி வச்சுருக்கிறதால அந்த வாசனை, அந்த வைப்ரேஷன், அந்த சக்தி எல்லாமே அந்த பாட்டிலுக்குள்ளே இறங்கி பணத்தை ஈர்க்கிற தன்மை உங்களுக்கு வரும். பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு இதுவே இருக்காது. தொடர்ந்து பணம் வந்துட்டே இருக்கும். கண்ணாடி அப்படிங்கிறது சுக்கிரனுக்கு உரியது. இல்லைங்க, எல்லா கோவிலையும் பார்த்துருப்பீங்க, சுவாமி படத்தை பார்த்தா மாதிரி கண்ணாடி வச்சுருப்பாங்க. அது எதுக்குன்னா அது ஒரு வாஸ்து. கண்ணாடி இருந்தாலே அங்கே வந்து பணம் சேர்ந்துட்டே இருக்கும். இந்த கண்ணாடி பாட்டில் தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அலட்சியமாக இருக்காமல் அந்த கண்ணாடி பாட்டிலில் காசை வச்சு பாருங்கள். இப்போ நம்ம குபேரருக்கு என்ன பண்ணுறோம், கண்ணாடி பாட்டிலில் ஊறுகாய் பல விதத்தில் ஊறுகாய் எல்லார் வீட்லேயும் நிறைஞ்சிருக்கிற மாதிரி எதுக்கு பீங்கான் கண்ணாடி பாட்டிலில் வைக்க சொல்கிறாங்க, லக்ஷ்மிக்கு உரியது. அதனால தான் இந்த கண்ணாடி பாட்டிலில் நான் காசு போட்டு வைக்க சொல்கிறேன். ஒரு தடவை நீங்கள் வச்சு பாருங்கள். வச்சு நான் போட்ட எல்லா பொருளையும் அதில் போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சுருங்க. வாரத்துக்கு ஒரு தடவை இதை எடுத்து திருப்பியும் ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஏலக்காய், உங்ககிட்ட எவ்வளோ ஒரு நான் ரெண்டு ரெண்டு போட்டிருக்கேன். உங்களுக்கு நல்லா இன்னும் வாசனையாக இருந்ததுன்னா நிறைய போட போட காசு உங்களுக்கு சேர்ந்துட்டே இருக்கும். அதெல்லாம் போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு உங்களுக்கு பணம் எப்போ தேவையோ எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு திருப்பி திருப்பி போட்டு மூடி வச்சிங்கன்னா ஒரு சின்ன விஷயம் தானே. ஒரு ஏலக்காய், ஒரு பச்சை கற்பூரம், ஒரு கிராம்பு, இது எல்லார் வீட்லேயும் இருக்கும். ஒரு மஞ்சள் கிழங்கு, ஒரு பட்டை, எல்லாத்தையும் பண்ணலாம். இன்னும் கூடுதல் சிறப்பு என்னென்னா இதில் மல்லிப்பூ மல்லிப்பூ போட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்பப்போ நம்ம சுவாமிக்கு வெள்ளிக்கிழமை அப்படிலாம் வாங்குவோம் இல்லையா பூஜை நாளில், அந்த மல்லிகை மல்லிகை பூவை போட்டுட்டு வாடினை விட்டு எடுத்துகிட்டு திருப்பி திருப்பியும் சும்மா ஒரு ரெண்டே ரெண்டு மூணே மூணு அந்த மாதிரி போட்டிங்கன்னா இன்னும் அதுவும் போட்டிங்கன்னா கூடுதல் சிறப்பு. கடவுள் உங்களை விட்டு போகவே மாட்டாங்க. அதுவும் லக்ஷ்மி உங்கள் வீட்லேயே நிறைஞ்சிருப்பாங்க. காசு வற்றாமல் இருக்கும். அதாவது இல்லை அப்படிங்கிற ஒரு பேச்சே இருக்காது. காசு உங்களுக்கு வரல, இந்த பரிகாரம் பண்ணி வரலன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து எனக்கு நடந்திருக்கிறதால நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த ஒரு சின்ன விஷயந்தான். நீங்கள் கண்ணாடி பாட்டிலில் இந்த பணத்தை போட்டு வைங்க. வற்றாத செல்வம் உங்கள் வீட்லேயும் இருக்கும்.